ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஊருக்கு வந்திருக்கிறேன் அம்மாவை பார்க்கறதுக்கு. அம்மா வந்ததுமே ஆடை எடுத்துகிட்டு ஓட்டிகிட்டு போயிருக்காங்க. விட்டுட்டு வரேன்ட்டு இன்னும் வரல. வந்து கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட ஆயிடுச்சு, இன்னும் வரல. ஆடை மேய்க்கிறதுக்காக விட்டு வரேன்னு போயிருக்காங்க. அவங்க வந்ததும் இப்போ அதை வச்சு அவங்கள Prank பண்ண போகிறேன், சண்டை போடுற மாரி. நாங்கள் வந்திருக்கிறோம், நீ என்னன்னா ஆடு மேய்க்கிறேன்னு போகிற, உனக்கு புள்ளைய விட ஆடு தான் முக்கியமானு அவங்கள வச்சு சண்டை போட போகிறேன். நீங்கள் யாரும் கோச்சிக்காதீங்க, சும்மா ப்ராங்குக்காக தான். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம், ஓகேங்களா? வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கட் பண்ணாதீங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள், ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போய்
எது?
எங்க போய் விட்டு வந்தீங்க?
ஆடு விட்டு போய் வந்துட முடியுமா? அங்கே அதான் பண்ணால் நாய் வந்து கடிக்குதுன்னா.
நாய் கடிக்குமா?
ஆ,
70 கிலோமீட்டர் அங்கேருந்து தள்ளி வந்து இங்கே வந்தா நீ என்ன உச்சி நீ பாருன்னு போகிற,
இதை விட்டு வந்துட்டேன் என்ன அப்புறம்
என்னத்த விட்டு வந்துட்ட? அப்போ உனக்கு பிள்ளைங்கள விட ஆடு முக்கியம்.
இவ்வளோ நேரம். ஏய், அவங்க ஓட்டின்னு போனால் பார்த்துருவாங்க. நான் சொல்லிட்டு
அப்போ அவங்ககிட்ட சொல்ல வேண்டியதானே?
தண்ணி குடிங்க.
அதான் விட்டு வரேன்.
இந்தாங்க.
கதிருக்குதுல்ல
சரியில்லை.
முடியுமா கையில்
எது?
இன்னைக்கு அந்த அக்கா.
அதுக்கு இதுக்கு என்ன இது?
இது லூசு இது.
ஆ ஏய் வா, நம்ம கிளம்பலாம் வா.
ஐயா,
ஐயா, சிரிப்பெல்லாம்.
என்ன சிரிக்கிற? அவ்வளோ டென்ஷன்ல நான்.
வந்து அழகா உக்காரு. நான் தான்
அது நாங்கள் ரெண்டு பேரும் அக்கா நாளைக்கு நாங்கள் வீட்லயே இந்த மூஞ்ச வரைக்கும் வரைக்கும் பார்த்துட்டு போயிட்டு இருப்பேன்.
சாப்பிடுங்க, அது வர போகிறேன்.
வந்தாதான் வந்தோமா சரி.
நான் எப்பயோ காலையிலே போயிட்டு இருக்க மாட்டேன். எதுக்கு இவ்வளோ நேரம் இருந்தா?
அப்போ காலையிலே விட்டு வர வேண்டியது தானே?
எங்கே காலைல வந்தாங்க? எல்லாம் இப்போ வந்தாங்க. நல்லா தாங்குது கதை.
ஏ லூசு, என்ன பைத்தியமா நீனு?
காலைல விட்டு வந்துடுறேன்.
லூசு.
வந்தால் கொஞ்ச நேரம் உக்காரணும்.
அப்படிலாம் உட்கார முடியாது.
ஆ, உனக்கு இருக்குதுல்ல, நீ உக்காந்து, நான் உக்காந்து இருந்தா அது கத்துதுங்களே, அது எப்போ
ஆ இல்லை, அவ்வளோ தூரத்துல இருந்து வராங்களே, வரவங்கள ஏய் கம்முனு நீ சும்மா.
ஏய் ஏய் விடுடா லூசு லூசு.
அவ்வளோ தூரத்துல இருந்து வரோம், வந்தவொடனே நம்ம அப்படியே போயிடுற ஆளை எடுத்துக்கினேன்.
ஏய் லூசா நீனு?
உக்காருங்க சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறேன். நான் வரமாட்டேன் விட்டு அப்படியே
ஐயா
எங்க ஆனா அத்தனை தடவை வரேன், அந்த சைட்லயும் இந்த சைட்லயும் அந்த சைட்லயும் இந்த சைட்லயும் போயிட்டு போயிட்டு வரேன்.
உக்காந்து.
பைத்தியம்.
எங்கே போயிட்டு வர நீ?
அங்கதான் அந்த ஆடு பார்க்கறதுக்கு அங்க போய் பாக்குறேன், அங்க யாரையுமே காணோம்.
எங்கத்துக்கு? எங்கே இருக்குது?
இந்த சைட்ல
ஏய்
தோறுது அந்த சைடு.
பாக்குறேன், யாரையும் காணோம்.
பைத்தியம்.
எவ்வளோ கடை
ஏய் கம்முனு நீ.
ஐயா
ஐயா, பார்த்து பார்த்து வா.
ஏ சும்மா
ஏய்
ஏய், உக்கார அப்படியே.
இது எதுக்கு நீ ஓவரா பண்ற? உட்காரு
என்னடா அம்மா ஆடு மேய்க்கிறாள, நீ ஏம்மா கஷ்டப்படுற, வாமான்னு சொல்றியா?
கஷ்டப்படுறான்னு தான் சொல்றேன்.
ஆ, உங்க அப்பனை கேளு வந்தா.
ஆ
எவ்வளோ கதை இதனால மேல் நினச்சிக்கோ.
உட்காரு. பைத்தியம்.
சரி வந்தாங்களே, வந்தவங்க என்னடா தண்ணி குடிக்கிறியா?
அங்கே போனோம் உக்காரு. அதான் தண்ணி குடிங்க.
ஒரு தண்ணி குத்தியா?
ஏய் என்ன வேற ஆள் வீடா இது?
யார் வீடா இருந்தா என்ன, அவ்வளோ வெயில்ல வருமே, அதோ வந்தவொடனே குத்ததுல
பார், இங்கே வச்சுட்டு இங்கே வச்சுட்டு போய்க்கிறேன் பாரு.
ஐயோ
உக்காந்து குடி. இது உன் வீடு இது.
ஏய் உட்காரு.
நான் எனக்கு நீயே தரணும். இதோ ஓடியாடுறேன் பாரு. காலில் கூட செருப்பு போடாத ஓடுறேன் நான். எவ்வளோ வெகல் குத்திக்குது, அவ்வளோ தொல்லை போய் கூப்பிட்டு அதான் ஓடுதுங்களே.
தெரு போன்னு போக வேண்டியது தானே. ஏய் ஏய்,
நான் விட்டா கதிரில் இறங்கிடுங்க. ஓ பார்த்தல, அது நாய்ங்க வந்து கத்தும்.
அது எது கத்துது?
சொறி பிடிச்சிச்சு போல அந்த நாய்க்கு.
அப்படிதான் வராது.
அவ்வளோ வெறியாகுது. என்ன இது வந்தோமே, இன்னும் போனா ஆளை காணோம். எவ்வளோ நேரம்? அரை மணி நேரம் ஆகுது நீ போய்.
அந்த அக்கா அங்கே ஓடின்னு வந்துட்டோன்னே கொஞ்ச நேரம் வந்து நின்னுது.
இதோ பின்னாடி போய் விட்டு வந்துடுறேன்டா இதா.
பின்னாடினா எவ்வளோ தொலை இன்னும் அங்கே போனால் எவ்வளோ நான் வரவே மாட்டேன். இன்னும் எங்கே போனால் மின்ட்டு அவ்வளோ தொலைவு போகணும். எவ்வளோ தொலைலாம் மேய்க்கிறேன் பாரு. ஒரு ஒரு பாம்பு எவ்வளோ பெருசாக வச்சுன்னு உக்கார்.
தெரியல
வந்தவுடனே போய் பறந்துடுவேன்.
ஏய் உட்காரு.
என்ன இது கதை? இது மாத்திர ஒரு வாட்டி வந்து அதிகாரம் ஓடு அப்படி உக்கார்.
பைத்தியம் லூசு. என்ன பைத்தியம் முடிச்சிச்சா?
வந்து நான் அழகாக தண்ணி வச்சுக்கிறேன், ஃபேன் போட்டுன்னு படு.
உட்காரு.
அதை விட்டா அப்படியே வந்துடுவேன்.
எங்க படுக்கலான்னு பார்த்தா அந்த சைட்ல ஒண்ணு குடு குடுன்னு சவுண்டு கேக்குது, இந்த சைட்ல ஒண்ணு குடு குடுன்னு ஏதோ ஓடுற மாதிரி.
என்னது அது? என்ன சவுண்டுங்க ஓடுது? நாங்களாம் இல்லை.
இல்ல வந்துக்கிறாங்களே, அவ்வளவு தூரத்துல இருந்து வந்துக்கிறாங்களே.
என்ன பண்ணாங்க?
இதே எத்தனை வாட்டி ஓட்டுவ நீனு இந்த கதையே?
ஆ
வெறியாகல பின்ன.
என்ன தெரியாது. தண்ணி மொண்டு வச்சுக்கிறேன், குடி. நீ என்ன சம்மந்தி எனக்கு? வாங்க சம்மந்தி.
அந்த தண்ணியும் நல்லா இல்லம்மா,
அங்கே எத்தனை வரணும், எத்தனை வர முடியல என்னால்.
தேன் தண்ணி தான் இல்ல அது.
தெரியலையே.
அதான் குடிச்சவனே
கேன் தண்ணி ஏங்க உங்கள் அப்பா கேன் தண்ணி கூட வாங்கி தர மாட்டேன்றான். கொடுமை பற்றிங்களா நீங்கள்?
தெரியுது, இப்பயே தெரியுது. பிள்ளைங்களை விட ஆடு தான் முக்கியம் உனக்குன்னு.
ஆ ஆமாம், அது குழந்தைங்க.
ஆமாவா?
அதுதான் இப்போ ஓடுதுங்க. இது நேரம் பார்த்து பக்கத்தில் பத்துக்குதுங்க. நீங்களா பத்துவீங்க?
இது ரெண்டுத்தையும் தூக்கி வெளியே விசிற வச்சுட்டு இருப்பேன் வந்த வெறிக்கு தெரியுமா?
ஆ விசிறடி விசிறடிச்சு பார்த்து ஏற்றுக்கோ. அங்கே திரும்ப போய் கொட்டால பூந்துக்கோங்க. விசிறு அடிச்சுதான் மேன்ட்டு.
நேற்று வந்த ஆடு முக்கியமாயிடுச்சு. 25 வருஷமா வளர்த்த புள்ளைய விட ஆடு முக்கியம்.
ஆ
பைத்தியம் முடிச்சிச்சு உனக்கு.
சரி நம்ம கிளம்பலாமா?
25 வருஷம் எதுக்கு?
டைம் ஆயிடுச்சா, போலாம்.
ஆமாம், நடிக்குதுடா நடிப்பு.
லூசு.
உங்கள் டாடி வந்தாருன்னா ஏன் வேலைக்கு போனேன், நாங்களாம் வரோம்ல.
நான் தான் சொன்னேன், அவர் வேலையில இருக்கிறேன்னாரு.
அது வேலை போய்
அம்மா இருப்பாங்கடா வீட்டுக்கு போடா, அம்மா இருப்பாங்கனாரு. வீட்டுக்கு வந்தா நீ இருந்தா சரி இருக்கிறியே, நம்மளுக்காக தான் இருக்கிறேன்னு நினைச்சேன். வந்த உடனே இங்க அப்படின்ட்டு ஓடிட்டா.
ஆமாம், உனக்காக தான் இருக்கிறேன். இருக்கிறது வர போகிற நம்ம ஆளுங்க ஒரு ஆள் இருக்குதுன்னா அவங்க வீட்டில் விட்டா என்ன சொல்லுவாங்க, எங்களுக்கு இதே வேலையான்னுவாங்க.
நானும் சரி இதோ வருவாங்க இதோ வருவாங்க இதோ வருவாங்க, எவ்வளோ நேரம்.
அதெல்லாம் கொஞ்ச நேரம் நின்றுட்டு பையன் வந்துக்கிறான்டா சாப்பாடு போட்டு வரேன்னா சரி போகணும். இன்னொன்று கிட்ட காலையிலே சொன்னால் அது வரவே இல்லை. 100 நாள் வேலைக்கு போய்க்கிறாங்க.
சரி இங்க இருக்கிறவங்க நம்ம வீடியோ எல்லாம் பாக்குறாங்களா?
அதெல்லாம் பாரு.
பாக்குறது இல்லையா? அப்ப சரி பேசு, எவ்வளவு வேணாலும் பேசு.
இல்ல prank பண்றாங்க அவங்க. சும்மா சொல்லுது, வீடியோ எடுக்குது.
அதுவா?
பாத்தியா பாத்தியா, கொஞ்ச நேரத்துல டென்ஷன் ஏத்துறானா டென்ஷனு.
உங்க அம்மாவை வச்சு.